Cost of 3 pencils and 5 erasers is rupees 34 and the cost of 2 pencils and 7 erasers is 30. Then the cost of pencil is 3 எழுதுகோள்களும், so 3 எழுதுகோள்களும் plus 5 அழிப்பான்கள், 5 erasers, இதனுடைய விலை வந்துட்டு எவ்வளோ அப்படின்னா 34. செகண்டு, 2 எழுதுகோள்களும் 7 இரேசர்ஸும், 2 பென்சில்ஸும் 7 அழிப்பான்கள், 7 எரேசர்ஸும் எவ்வளோவா 30 ஆகும். இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா எழுதுகோளினுடைய விலை என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரிங்களா? இதெல்லாத்தையும் நம்ம வந்துட்டு நார்மலாக என்ன பண்ணுவோம்னா இதை இன்டூ 2 போடுவோம், இதை இன்டூ 3 போடுவோம். ஸோ போட்டு கேன்சல் பண்ணி ஆன்சர் வந்து கண்டுபிடிப்போம். இது வந்துட்டு ரொம்பவுமே டைம் எடுத்துரும். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வந்துட்டு இருக்குது. சரியா? ஸோ என்ன பண்ணலான்னா இந்த இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணி மைனஸ் பண்ணிக்கலாம். 5 into 30 150. அதே போல் 7 into 34, 7 into 30 வந்து 210, 7 4 are 28, 210 plus 28 238. இதை வந்துட்டு நியூமரேட்டரில் போட்டுறணும். நெக்ஸ்ட்டு இதுலேருந்து தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம், 5 into 30 தானே பண்ணோம். அதே போல் 5 into 2 போட்டிக்கலாம். 5 2 are 10 minus 7 3 are 21. சரிங்களா? இதை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வேல்யூ கிடைச்சிரும்னா பீனுடைய வேல்யூ கிடைச்சிரும். ஏன்னா நம்ம பியை வச்சுட்டு இந்த ஈனுடைய வேல்யூ இருக்குல்ல, ஈனுடைய வேல்யூ தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால பீனுடைய வேல்யூ கிடைச்சிரும். சரிங்களா? இதான் வந்துட்டு ஈஸியான மெத்தட். ஸோ அப்போ இந்த இடத்துல 50 மீதி இருக்குது, இங்கே 38 மீதி இருக்குது. என்னன்னா 88 மைனஸ் 88, இங்கே மைனஸ் 11. ஸோ 11 8 are 88. Answer வந்துட்டு பீனுடைய ப்ரைஸ் வந்து எவ்வளவு அப்படின்னா 8 ருபீஸ். சரியா? சரி, இதை நான் இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணுறேன். இந்த இடத்துல எனக்கு பீனுடைய வேல்யூ தான் வந்துட்டு தேவையா? பீனுடைய வேல்யூ தான் தேவைங்கிறனால ஜஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த பீனுடைய வேல்யூ விட்டுறேன், இதை மட்டும் எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ இப்போது இந்த இதனுடைய கோஎஃபிஷியன்ஸ் இருக்குல்ல, ஈனுடைய கோஎஃபிஷியன்ட்டும் அண்டு கான்ஸ்டன்ட், இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ 5லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா 5 into 30 150 and 7 into 34 238. இதை மைனஸ் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து நியூமரேட்டரில் டினாமினேட்டரில் என்ன பண்ணணும்னா இந்த 5லேருந்து இன்டூ 2 இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். திரும்ப 5 2 are 10, next 7 3 are 21. So 10 minus 21. So இங்கே 5லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், மேலேயும் 5லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம், கீழேயும் 5லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். சரியா?
So minus 88 divided by minus 11 equal to 8. சரிங்களா? இதுதான் பியினுடைய விலை. ஸோ பென்சிலினுடைய விலை 8 ருபீஸ். சரி, நம்ம வேறு சம்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கொஷினில் 5 pencils plus 4 erasers இதனுடைய விலை எவ்வளவு அப்படின்னா 13ன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததுதான் 9 பென்சில்ஸ் ப்ளஸ் 5 இரேசர்ஸ் இதனுடைய விலை 19ன்னு சொல்லிட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 6 பென்சில்ஸ் அண்ட் 3 இரேசர்ஸ்னுடைய விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பி அண்ட் இ ரெண்டுமே வந்து கண்டுபிடிக்கணும். நம்ம போன தடவை மாதிரி முதல்ல பி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ பி தான் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு எது மட்டும்தான் முதல்ல எதை தான் எடுத்துக்கணும், இதை தான் எடுத்துக்கணும், இந்த வேல்யூஸை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ என்ன பண்ணணும், கிராஸ் மல்டிப்ளை பண்ணணுமா? ஸோ 4 into 19 and 5 into 13 இதை வந்து நியூமரேட்டரில் எடுத்துக்குவோம். ஸோ 4 19 are 19 4s are 76 வந்து வரும், 76. Next 5 into 13, 13 5s are 65 வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். மேலே என்ன பண்ணணும், 4ல் தானே ஸ்டார்ட் பண்ணணும், அதே போல் கீழேயும் 4ல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். 4 9s are 36 minus 5 5s are 25. So 76ல் 65 போச்சுன்னா 11, 36ல் 25 போச்சுன்னாலும் 11. ஸோ அப்போது பியினுடைய ப்ரைஸ் வந்து எவ்வளவு அப்படின்னா 1. ஸோ இப்போ ஈனுடைய ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தோன்னா டேரெக்டாக பி கண்டுபிடிச்சாச்சுல, டேரெக்டாக கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் முடிஞ்சுது. ஸோ 5க்கு பிக்கு வந்து 5 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இது வேல்யூ என்ன ஆயிரும், 5ஆக மாறிடும். ஸோ அப்போ 4e equal to 13, இந்த 5 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 5ஆ, 13 minus 5 8. So அப்போ 4e equal to 8ன்னு வரும். 4e equal to 8. So அப்போ இ வந்துட்டு என்னென்னா 2. ஸோ அப்போ பென்சிலினுடைய விலை 1 ரூபா, இரேசனுடைய விலை 2 ரூபா. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, 6 பென்சில் அண்ட் 3 இரேசர்ஸ்னுடைய விலை தான். ஸோ 6 பென்சில்ஸ்னுடைய விலை 6 ருபீஸ் அண்டு 3 இரேசர்ஸ்னுடைய விலை 6 ருபீஸ். ஸோ டோட்டலி 12 ருபீஸ். சரியா? ஸோ மொத்தமாக 12 ருபீஸ்.
3 ஷர்ட்ஸ். ஸோ 3 ஷர்ட்ஸும் 4 பேண்ட்ஸும் எவ்வளோவா? 3680 ரூபா. நெக்ஸ்ட்டு 2 பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும். ஸோ ஒரு ஷர்ட்டும் 2 பேண்ட்டும் எவ்வளோன்னா 1680 ரூபா. ஸோ ஷர்ட்டு பேண்ட்னுடைய விலையை என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு ஷர்ட் விலை கண்டுபிடிச்சிடலாமா இல்லை பேண்ட் விலை கண்டுபிடிச்சிடலாமா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட் விலை கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஷர்ட் விலை கண்டுபிடிக்கணும்னா இந்த பேண்ட்டினுடைய விலை இருக்குல்ல, இதை வச்சு கிராஸ் மல்டிப்ளை பண்ணணுமா? ஆக்சுவலி இந்த வேல்யூஸ் வந்து பாருங்கள், 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும், 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இது வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா? 2ஆலையும் 4ஆலையும் மல்டிப்ளை பண்ணி தான் வந்துட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா, இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு 1 3ன்னு இருக்குது. இது வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறது கொஞ்சம் easy as comparing with 2 and 4. சரியா? ஸோ அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஷர்ட்டுடைய விலையை கண்டுபிடிக்காமல் பேண்ட்டுடைய விலையை கண்டுபிடிச்சிக்கிறேன். அப்போ இந்த இடத்துல நம்ம எதாவது எடுத்துக்கிட்டால் போதும், இதையும் ஸோ இதையும் என்ன பண்ணணும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். சரியா? ஸோ இதை வந்துட்டு இங்கிருந்து இங்கே, இங்கிருந்து இங்கே முதல்ல கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அதை என்ன பண்ணிடலாம், நியூமரேட்டரில் எழுதிடலாம். ஓகேவா? ஸோ மல்டிப்ளை பண்ண என்ன வரும்? ஸோ 1680 இன்ட்டு 3 போடணும். ஸோ 1000 இன்ட்டு 3 போடலாம் முதல்ல, 3000 வந்துடும். 600 இன்ட்டு 3 போட்டோம்னா 1800. ஸோ 3000 ப்ளஸ் 1800 4800. ஸோ 4800 இருக்குது. அடுத்ததாக 3 into 80. So 3 into 80 வந்துட்டு 240. ஸோ 4800 ப்ளஸ் 240 5000, 5040 மைனஸ் இங்கே 1 தான் இருக்குது. 1 இன்ட்டு 3680 3680. சரி, இப்போ டினாமினேட்டரில் என்ன பண்ணணும்? டினாமினேட்டரில் வந்துட்டு எதுவும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ 3ல் தானே ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ இதையும் இதையும் வெளியில் பண்ணிக்கலாம். ஸோ 3 இன்ட்டு 2, 3 இன்ட்டு 2 வந்து என்ன? 6. 1 இன்ட்டு 4 4. சரியா? ஸோ இப்போ 5000ல் 3000 வந்து போச்சுன்னா என்ன வரும்?
ஸோ இதெல்லாம் கூட நம்ம அப்படியே இதை வச்சுக்கலாம். 5040 மைனஸ் 3680ங்கிறது அப்படியே இருக்கட்டும். 6 மைனஸ் 4 2. நம்ம இது ரெண்டையும் 2ஆல் டிவைட் பண்ணிடலாம் முதல்ல. ஸோ டிவைட் பண்ணால் ரெண்டையும் நம்ம பண்ணிடணும், ஏன்னா காமனாக எடுக்கிறனால. So 2 2s are 4, 2 5s are 10, 2 2s are, so 2520 வந்துடும். இங்கே 2 1s are 2 8s are 16, 2 4s are, so 1840 வந்து வருது. ஸோ இப்போ 2520 1840, 1840லேருந்து 2000க்கு வரணும்னா எவ்வளோ ஆட் பண்ணணும்? 1160 ஆட் பண்ணணும். இந்த பக்கம் 520. So 520 plus 160, 520 plus 100 620, 620 plus 60 680. So இந்த 680ங்கிறது எதுடைய விலை? நம்ம எதை தான் காமனாக எடுத்து பண்ணியிருக்கோம்? எஸ்ஸை தான் எடுத்து காமனாக பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ இங்கே கிடைச்சிருக்கூடிய விலை என்னவாக இருக்கும்னா பீனுடைய விலையாக தான் இருக்கும். ஸோ பீனுடைய விலை தான் 680. சரியா? ஸோ 680ங்கிறது எதனுடைய விலை? பீனுடைய விலை. இப்போ பீனுடைய விலை கண்டுபிடிச்சாச்சு. எஸ்னுடைய விலை என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? பிக்கு பதிலாக இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். 2பிக்கு பதிலாக ஸோ 2 into 680 என்ன வரும்? 1200, 1320. ஸோ அப்போது 1S equal to 1680 minus 1320. So 1300 போச்சு அப்படின்னா 380 தான் இருக்கும். 380ல் 20 போச்சுன்னா 360. ஸோ ஷர்ட் வந்துட்டு 360. ஸோ இந்த மெத்தட் வந்துட்டு ரொம்ப லென்த்தியாக போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு மெல்லமாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸில் இந்த மெத்தடில் போட்டோன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் ஆர் 20 செகண்ட்ஸில் வந்து நான் வேகமாக போட்டு முடிச்சிருவேன். ஸோ நீங்களுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் ஆர் 40 செகண்ட்ஸ்க்குள்ளே ஈஸியாக நம்ம போட்ட முடியும். ஏன்னா இதை வந்து நம்ம நார்மலாக கேன்சல் பண்ணுற மாதிரி இதை இன்டூ 1, இது இன்டூ 3 அப்படின்லாம் போட்டு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே டைம் எடுத்துரும். இதுக்கு வந்து பெஸ்ட் மெத்தட் இந்த மாதிரி போடுறது வந்துட்டு பெஸ்ட் மெத்தட். சரியா?